இன்றைய நாள் மார்க்கம் பரிபூர்ணமாக்கப்பட்ட நாள். இன்னைக்கு தான் மார்க்கம் முழுமையாக கம்ப்ளீட் ஆன நாள். சூரா மாயிதா Allah குறிப்பிட்டான், இந்த மார்க்கம் இன்று பரிபூர்ணமாக்கப்பட்டது. அதனால தான் இன்னைக்கு ஒரு சிறந்த நாளாக, ஒரு கொண்டாடக்கூடிய நாளாக நாம் அதை கருதுகிறோம். அதனால தான் Allah இன்றைய நாளில் நன்மைகளை வாரி வழங்குறான். இந்த நாளுடைய சிறப்பு, மார்க்கம் முழுமையாக்கப்பட்டு விட்டது. இந்த நாள் அடைந்தாங்கன்னா மார்க்க அறிஞர்கள் பொதுவாக இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த பத்து நாளில் மார்க்க கேள்வி கணக்கு இதெல்லாம் எதுவுமே கேட்பதற்கான நேரம் கொடுக்காம வீட்டை பூட்டிட்டு அவங்க பாட்டுக்கு Allah வுக்கும் அவங்களுக்கும் உள்ள அந்த தொடர்பை ஏற்படுத்திக்கிட்டு தனிமைப்படுத்தி கொள்வார்கள் அவர்கள். அந்த அளவுக்கு ஒரு சிறந்த பத்து நாளாக இந்த பத்து நாட்களை அவங்க பயன்படுத்தி கொள்வார்கள். இந்த பத்து நாளில் அதிகமான நன்மைகள், அதிகமான அமல்கள் செய்வாங்க. அமல் செய்யலாம் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா திக்ர் செய்யலாம், Quran ஓதுறது, நஃபிலான வணக்கங்கள், சுன்னத்தான பன்னெண்டு ரக்காயத்துகள்.